ஆ
Hi friends, welcome to Sanjana Samayal. இன்னைக்கு மாட்டுத்தாவணி மார்க்கெட்டில் காய் வாங்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
ம் அது மட்டும் இல்லை, ஒரு சப்ஸ்கிரைபரை வந்து சந்திக்க போகிறோம்.
ஆமாம், சந்திக்க போகிறோம்.
ஆமாம், அவர் பேர் முத்துப்பாண்டி.
வாங்க பார்க்கலாம். முத்துப்பாண்டி
அவர் கடைக்கு தான் போக போகிறோம். வாங்க.
வாங்க பார்க்க போகிறோம். இதான் மாட்டுத்தாவணி மார்க்கெட் மதுரை.
இந்த
ஏ இந்த பக்கம்
நுழைவாய்
எடுக்கணும். இதான் மதுரையில் பெரிய மார்க்கெட், காய்கறி மார்க்கெட். எங்கள் ஊரில் இதான் ஃபேமஸ்.
பாருங்கம்மா.
ம் பட் சரி, அப்படியே எடு.
ஆ இந்தா இருக்கியா வண்டி.
இதாக இருக்கு வண்டி. இதான் மஞ்சோட வண்டி. நாங்கள் மார்க்கெட்டுக்கு வந்தோம்.
இப்போ முத்துப்பாண்டியை சந்திப்போம். முத்துப்பாண்டி சப்ஸ்கிரைபராக வந்து அறிமுகமாகி இப்போ எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக மாறிட்டார்.
இருக்கா அப்படி என்ன தெரியலையே.
இருக்கு இருக்கும். நீங்களும் வாங்க அந்த கடைக்கு. மாட்டுத்தாவணிக்கு மார்க்கெட்டில் வந்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கடை. இப்போ ஓட போகிறாரு ஒருத்தர்.
யாரும் சொன்னேன் இல்லைல்ல.
சொன்னேல. வாங்க தம்பி, வணக்கம். ஹாய் சொல்லு முத்துப்பாண்டி, ஹாய் சொல்லு. உன்னை தான் எடுக்கணும்னு வந்திருக்கான். ஹாய் சொல்ல மாட்டேன், பாய் சொல்ல மாட்டியா?
ஏ சொல்லிடுறேன். என்ன சொன்னேன்?
ஏய், தக்காளி வாங்க வாரேன்னு சொன்னேல.
நாளைக்கு ஊருக்கு போகிறோம்ல, தக்காளி இல்லையா?
இந்தா தான் இருக்குல்ல. நல்லா தக்காளி பழமாக எடுத்து போடு.
சட்னிக்கு நாளைக்கு ஊருக்கு போகிறோம்ல.
வீடியோ ஆன் பண்ணுவேன். ஆமாம், உன்னைய காமிக்கணும். இந்த தான் முத்துப்பாண்டி, என் தம்பி.
இதான் ஓர மதுரையில் வேற பயில பல பேர் பார்ப்பாங்க.
பார்க்கணும் பார்க்கணும்.
ஏ பார்க்கட்டும், விளம்பரமாகு மாட்டுத்தாவணியில் கடை வச்சிருக்காரு.
முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கடை. வாங்க, வந்தீங்கன்னா பெரிய காய்கறி போட்டு விடுவார்.
நான் எடுத்து ஃப்ரீயாக போட்டேனா? எப்போ இருக்கு?
நாளைக்கு நைட்டு.
நாளைக்கு நைட்டு
போதும் வீடியோ
ஏ
என்ன அப்படியே வச்சுக்கோங்க.
போதும்
போதுமோ?
ஏன் இப்படி வீடியோ எடுக்கிறீங்க? எடுத்துருக்கீங்க.
<laughs> எவ்வளோ ஆச்சு?
தக்காளி எத்தனை போட்டோம்?
மூணு கிலோ நூற்றி இருபது.
நூறுரூவா போட்டுக்கோ. நூறு. இது ஒரு இதுக்கு ஒரு மொத்தம் இரநூறு மட்டும் கொடுங்க.
சரி
காட்டியம்மா
போயிட்டு வரவா?
பரவாயில்ல,
பாய்.
பாய். வரதா?
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வா.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமையா?
ஆமாம்.
எந்த வாரம்லாம் தெரில. அடுத்த வாரம்
ஆமாம், அப்புறம் நாங்கள் ஊருக்கு போயிடுவோம்ல.
எப்போ திங்கக்கிழமை மதுரைக்கு வந்துடுவீங்களா?
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை வீட்டு
சரி, அப்போ திங்கக்கிழமை பிரியாணி போடுங்க.
ஆ சரி
திங்கக்கிழமை நாங்கள் வந்து ரெஸ்ட் எடுப்போமா, உனக்கு பிரியாணி போடுவோமா?
ஆ பிரியாணி போட்டு கொடுங்க.
போடுடா.
அது சரி.
ஆமாம் ஆமாம்.
நேற்று கூட பிரியாணி
முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துக்க எடுத்துக்க. ஆ காளான் முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
கருவேப்பிலை பூரா அந்த குப்பையாக கிடக்கு.
என்ன மணி
உங்களை தான் எடுப்போம்.
என்னையா சொன்னா போன் பாருங்க யூடியூப்ல ஆடி அது வரையா?
நாளைக்கு யூடியூப்பில் வரீங்க. ஆமாம் ஆமாம்.
ரைட்டு. சொல்லியிருந்தீங்கன்னா வேறு சட்டையை கூட போட்டு வந்திருப்பேன்.
இப்போ என்ன நிற்கிற எடுங்க.
நாங்கள் தள்ளி நின்று எடுக்கணும். மூஞ்சி எடு, தள்ளி நின்று
ஆ காளான் முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபானே.
ஆ இந்த போட்டேன் போட்டேன் அவரா.
தள்ளி நின்று எடுக்கணும் மூஞ்சியா.
வேணே முப்பத்தஞ்சு ரூபானே. எனக்கு அனுப்பிச்சி விடுங்க.
ஆ அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் போட்டீங்கன்னா ப
சந்தனா சமையல் பாருங்க.
எது
sanjana samayal.
Sanjana சமையல், சஞ்சனா.
சந்தனா சமையலா?
சஞ்சனா சஞ்சனா.
sanjana samayal.
ஆமாம் பாருங்கள், நாளைக்கு வரும்.
ரைட்டு ரைட்டு. ஆ காளான் முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
அங்கிட்டு அங்கிட்டு
இந்த கருவேப்பிலை வாங்குவோமா? போதுமா?
பத்து ரூபாய்க்கு வாங்குறியா கரு?
ஏய் அண்ணே மாத்து கொடு.
அம்மா.
நமக்கு டேய் நம்ம அம்மாக்கு மாத்து கொடு. உணர மாட்டேங்கிறாங்க
ம் ஆமாம்.
தேவருக்கு ஒரு வேலை இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். காளான்
முப்பத்தஞ்சு ரூபா.
காலிஃப்ளவர்
இது ஐம்பது ரூபாயா?
இது கேட்டால் இது எடுக்கு, இது இப்போ விலை ஏறி போச்சு.
ஒரு பூவு ஐம்பது ரூபாயா?
காலிஃப்ளவர் ஆ ஆமாம், ஐம்பது ரூபா, எழுபது ரூபா,
எழுபது ரூபா ஐம்பது ரூபான்றாரு. ஆனால் மல்லிக்கட்டு அஞ்சு ரூபாயா?
பத்து ரூபா,
பத்து ரூபா. நம்ம காளான் மட்டும் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித்துச்சு.
என்னன்னு தெரியும்.
முப்பத்தஞ்சு ரூபா என் காளான்.
உருளைக்கிழங்கு, அப்புறம் சீனி வரக்காய். நாளைக்கு வந்து கூட்டு வைக்கணும்ல, புளி கூட்டு, அதுக்காக வந்து சீனி வரக்காய்.
நாளைக்கு ஊருக்கு கிளம்புறோம்ல.
அதுக்கு தான் இப்போ போய் காயெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இது சேப்பக்கிழங்கு நல்லா இருந்துச்சு.
பரவாயில்ல, நாற்பது ரூபாண்ணா பரவாயில்ல. ஒரு கிலோ நாற்பது ரூபா சேப்பங்கிழங்கு.
தக்காளி நாற்பது ரூபா ஒரு கிலோ. மூணு கிலோ வாங்கிட்டு வந்தோம். நாளைக்கு தக்காளி தொக்கு செய்யும்.
இன்றைக்கே கூட செஞ்சிடலாம். நாளைக்கெல்லாம் வந்து செய்ய முடியாது, செஞ்சிடலாம். ஒரு வீடியோ
பெரிய வெங்காயம், அப்புறம் லெமன் சாதத்துக்கு லெமன் வாங்கிட்டு லெமன்
அவர் வீடியோ போடுறோம் பாருங்க.
லெமன் சாதம் எப்படி செய்யறது இந்த வீடியோலாம் போடுறோம் பாருங்கள். இருபது ரூபா தான்.
லெமன் புழிஞ்சு எப்பயுமே கூட்டை தாளித்து பிரிட்ஜுக்குள்ள வச்சுக்கலாம். அவசரத்துக்கு பிள்ளைகளுக்கு போயெல்லாம் முடி முடி எடுத்து வச்சுக்கலாம். போ சுடு சாதத்தை வடித்து போட்டு கிளறிடலாம். அப்பப்போ கிளறணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் என்ன விலை?
முத்துப்பாண்டிகிட்ட வாங்கிட்டு வந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபர் முத்துப்பாண்டி, அதாவது வந்து சப்ஸ்கிரைபராக நமக்கு அறிமுகமாகி இப்போ குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி, தம்பி, சின்ன தம்பி.
கடை வச்சிருக்கா அப்படி பையன் பார்த்து சௌரியமாக கொடுக்குறா அப்படி.
ஆமாம்,
நீங்களும் போகிறா இருந்தால் அங்கே போங்க.
முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அவங்க முத்துப்பாண்டியோட கடை நம்பர்.
மாட்டுத்தாவணி மார்க்கெட்டில்
மாட்டுத்தாவணி மார்க்கெட்டில் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முத்துப்பாண்டி கடை வச்சுருக்காங்க வச்சுருக்கேன் அந்த பையன். அங்கே தான் போய் வாங்கிட்டு வந்தோம். தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், அப்புறம் இந்த லெமனு,
இல்லை
இந்த பாருங்க, இது எல்லாமே அவன்கிட்ட வாங்கினது தான், முத்துப்பாண்டிகிட்ட வாங்கினது தான்.
நாளைக்கு ஊருக்கு போகிறோம்ல, எல்லாம் வேணும்ல. சோறு கட்டு
இது அனைத்தும் முத்துப்பாண்டிகிட்ட வாங்கினது. ஆனால் காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கு அப்புறம் காளான் அதெல்லாம் வந்து வேற ஒருத்தவங்ககிட்ட வாங்கினது. உருளைக்கிழங்குகள் வந்து எண்பது ரூபா.
எண்பது ரூபா. காய் விலை கொஞ்சம் கூடத்தான் விற்கிது.
ஆமாம். ஆனால் இது சேப்பங்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் முத்துப்பாண்டிகிட்டே இரநூறுவாய்க்கு வாங்கினோம். கொத்தவரங்காய் நல்லா பிஞ்சாக இருக்கும். இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் அடுக்கி வைக்கணும்.
ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும்.
வெங்காயம் உருளைக்கிழங்கெல்லாம் வெளியிலே போட்டுடலாம். கொத்தவரங்காய் தான், கொத்தவரங்காய் காளான்லாம் உள்ளே வச்சிட வேண்டியதான். பதினோரு மணிக்கு போனோமா, அதனால் காளான் வந்து முப்பத்தஞ்சு ரூபா தான். இல்லைன்னா நாற்பது ரூபான்னு சொல்லுவாங்க. முந்தி முப்ப முந்தி முப்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லி விற்பாங்க.
இங்கெல்லாம் ஐம்பது ரூபா
அப்புறம் நாற்பது ரூபா ஆச்சு. இங்கிட்டு வாங்கிட்டு வரவங்க ஐம்பது ரூபான்னு கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரியல, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடச்சிச்சு.
கூவுறாங்க.
வாங்குறதுக்கு ஆள் இல்லை. முப்பத்தஞ்சு ரூபா. அந்த காளான் விற்கிற நான் வருவாங்க பாருங்கள் வீடியோவில், முன்னாடியே இருந்திருப்பாங்க.
காளான் காளான் காளான்.
ஆமாம், அவ்வளோதான். அப்புறம் இன்னைக்கு ஏன் காய் கம்மியாக வாங்கினோம்னா ஊருக்கு போகிறோம், அதனால தான் வந்து சும்மா ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் காய் வாங்கினோம்.
ஆமாம், அதான் காய் வாங்கலாம். போன வாரம் வாங்கின காயை உள்ளே கிடக்கு.
மெயினாக வந்து தக்காளி இதுதான் வாங்க போனோம். தக்காளி தொக்கு வைக்கணும்ல, அதுக்காக.
சேப்பக்கிழங்கு நல்லா பெரிய கிழங்கா இருக்குது.
ஆமாம்,
நாற்பது ரூபான்னா பரவாயில்ல.
பொடி கிழங்கா இல்லை, அது நல்லா பெரிய கிழங்கா. இதில் வந்து அவ்வளோ ரொம்ப பிசு பிசுப்பு இருக்காது, பெருசாக வாங்குறதுனால. இதை வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மசால் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ போட்டிருக்கோம், சேப்பங்கிழங்கு வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இன்னொரு தடவை போடுறேன் பாருங்க.
குழந்தையெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து நான் பிசு பிசுன்னு வைப்பாங்கள்ல, அந்த மாதிரிலாம் இல்லை.
அந்த வாளி எடு, கருவேப்பிலை போட்டு
செய்கிற விதமாக செஞ்சோம்னா எதுவுமே நல்லாயிருக்கும். இந்த சேப்பங்கிழங்கு நான் வைக்கல, ஊருக்கு போயிட்டு வந்து இதோட வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். ஏற்கனவே போட்டிருக்கேன்.
மசாலா தடவி அதில் வறுக்கவே கூடாது எப்பயுமே.
ஆமாம், போட்டிருக்கேன் ஏற்கனவே. இருந்தாலும் உங்களுக்காக திரும்பி நான் ரிப்பீட் பண்ணுறேன், நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள்.
நல்ல கிழங்கு ஆனால் சேப்பங்கிழங்கு.
இட்லி சட்னி, அப்புறம் வந்து புதினா துவையல் ஊருக்கு போகிறதுக்கு.
புதினா துவைய கவரில் இருக்கு.
லெமன் சாதம்
பாரு.
நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. நாளை கழித்து ஊரில் இருக்கும். நூறுரூபா விற்றதுக்கு இப்போ க குறைஞ்சிருக்கு.
பரவாயில்ல.
தக்காளிலாம் நல்லா குறைஞ்சிருக்கு.
மார்க்கெட்டில் நாற்பது ரூபா, இங்கே வந்து எண்பது ரூபா விற்கிறாங்க.
ஆ
ஆமாம், மார்க்கெட்டில் நாற்பது ரூபா தான் வாங்கினோம். ஆனால் இங்கே இங்கே கொண்டுட்டு வரவங்க வந்து எண்பது அறுபது அப்படி விற்கிறாங்க.
இன்னைக்கு வாக்கியா கடை எண்பது ரூபாயா கால் கிலோ.
உங்கள் ஏரியாலலாம் காய் எப்படி விற்கிதுன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட்
கால் கிலோ
கமான்
பண்ணுங்கள்.
நாற்பது ரூபா.
போடுங்க.
ஓகேவா? நாங்கள் இதெல்லாம் வந்து அடுத்து சட்னிக்கு ரெடி பண்ண போகிறோம்.
லெமன் போட்டு தாளிக்கிறோம், காய்க்கிறோம்.
ஆமாம், அடுத்த வீடியோவில் வரும் லெமனும் தக்காளி சட்னியும் வரும், பாருங்கள். ஓகே, பாய்.
பாய்.
வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நீ டெய்லி உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், பாருங்கள்.
தொடர்ந்து பாருங்க,
தொடர்ந்து பாருங்கள். சந்தனா சமையலை ச சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் எங்களோட சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க.
ஷேர் பண்ணி விடுங்க.
ஓகே, எங்களோட வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்? வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.